நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம் ட்ரஸ்ட் மூலமா. என்ன எல்லாத்துக்கும் இருக்கு.
எல்லாத்துக்கும்
ஜாதி மதம் பார்க்காம நேசிங்க, உதவி செய்யுங்க, அன்பு காட்டுங்க.
ஓ வேற என்ன கொடுத்து
ஆமா தர தர பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்ல. தொழில் பண்ணிட்டு வர வருமானத்துல செய்யறோம். ஃபாரின் கிடையாது. தமிழ்நாடு நேசிக்கிறோம்.
வெள்ளம்.
தம்பி சாப்பிட்டீங்களா பிரியாணி? வெள்ளம் வெள்ளம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வா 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 வா. எல்லாத்துக்கும் இருக்கு. என்ன ஜாதி மதம் பார்க்காம நேசிங்க, உதவி செய்யுங்க, அன்பு காட்டுங்க. தண்ணி கொடுப்பா. இது குடிங்க, வேற கல்லு சாரை குடிக்காதீங்க, உடம்பு நல்லா இல்லை. என்ன ஓகே வா. ஆ சாப்பிட்டீங்களா? அண்ணா அண்ணா வாங்க பிரியாணி டெஸ்ட் மூலமா. என்ன அவங்க நேசிக்கிறோம். இந்த தண்ணி குடிங்க, வேற கல்லு சாரை குடிக்காதீங்க, உடம்பு கேடு. என்ன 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 காடு தம்பி மாதிரி. என்ன எதுக்காக கொடு கொடுங்க.
எல்லாத்துக்கும் இருக்கு.
நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. உங்க ஆசீர்வாதம் வாழ்த்து வேணும். பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பீடி சிகரெட்டு ட்ரிங்க்ஸ் இருந்தா விட்டுருங்க. என்ன ரைட் சொல்லுது. என்ன தங்கச்சி? ஆ சேச்சியா? தங்கச்சிக்கு என்னது? தங்கச்சிக்கு என்ன சேச்சி? ஏம்மா அக்காவுக்கு சேச்சி, தங்கச்சிக்கு என்ன சொல்லு? தங்கச்சி என்னது? தங்கச்சி என்னது? சேச்சி தான். சேச்சி டெஸ்ட் மூலமா ஜாதி மதம் பார்க்காம நேசிங்க.
ட்ரஸ்ட்
பிரியாணி, சிக்கன் பிரியாணி, எக்கு, தயிர் வெங்காயம், தண்ணி பாட்டில் எல்லாமே இருக்கு.
രണ്ടാളും കൂടി ഈ പണിയിലുള്ള.
ஆ கூட என்ன கூட இன்னொன்று கூட. இது முக்கியம். அந்த கார்டு பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வா கார்டு கூட சாப்பிடு போதுமா? உங்க வாழ்த்துல தான் வேணும். என்ன எல்லாத்தையும் நேசிங்க, பகை பாராட்ட வேண்டாம், அன்பு காட்டுங்க.
Thanks.
சரியா? ஆ அந்த கார்டு நீ ரொம்ப முக்கியம்.
அங்க கார்டு
கார்டு கொடுத்துட போட்டுறாதீங்க. பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை, நேசிக்கிறோம். என்ன அவ்வளவுதானா? அவங்களுக்கு என்ன இருக்கு இருக்கா?
நீ இருக்கு, நல்லா இருக்கு.
தம்பி வாங்க. பிரியாணி, சிக்கன் பிரியாணி, எக்கு எல்லாமே இருக்குது. என்ன டெஸ்ட் மூலமா.
நம்ம ட்ரஸ்ட்
ஆ என்ன ஆடு கொடுங்க. இந்த கார்டு முக்கியம். என்ன ஆ ஆ கொடுங்க. என்ன பிரியாணி கொடு.
எல்லாத்துக்கும் இருக்கு, சாப்பிடுங்க.
இந்தா தண்ணி பாட்டில். இந்த தண்ணி குடிங்க, கல்லு சாரி என்ன குடிக்காதீங்க. என்ன இந்தா இந்த தண்ணி குடிங்க, வேற தண்ணி குடிச்சிடாதீங்க. என்ன இந்த கார்டு முக்கியம்.
நல்லா பிடிச்சிடும்.
நான் நேசிக்கிறேன். என்ன ஓகே ஓகே ரைட் நன்றி. ஆ அண்ணா சாப்பிட்டீங்களா? பிரியாணி சாப்பிட்டீங்களா? டெஸ்ட் மூலமா கொடுங்க. அண்ணன் கொடுங்க பிரியாணி வாங்கிக்கிறேன். தொழில் பண்ணிட்டு வர வருமானத்துல செய்யறோம். எங்க ஆசீர்வாதம். தண்ணி கொடு. இந்த தண்ணி குடிங்க, வேற கல்லு சாரை குடிக்காதீங்க. சரியா? ரைட்டு. ஆ வைக்க முடியுமா? ஆ வச்சுக்க. என்ன தண்ணி கொடு.
தண்ணி
சாப்பிட்டீங்களா? ஆ சிக்கன் முக்கியம். ஆமா, போதை பழக்கம், கல்லு சாரையை குடிக்காதீங்க, நல்லது இல்லை.
அது நம்ம குடிக்க மாட்டோம்.
ஆமா அண்ணா ரைட். அண்ணா
நல்லா சாப்பிடுங்க, அவ்வளவுதான்.
அண்ணா நேசிக்கிறான். என்ன டெஸ்ட் மூலமா இயேசு நேசிக்கிறாரு. என்ன சரி ஐயா, உங்க பிளஸிங் அன்புல வேணாம், ஆசீர்வாதம் வேணும். சரியா? சரி என்ன உங்க நேசிக்கிறான். என்ன நான் கஷ்டப்பட்டு வந்தவன், சம்பாதிச்சு செய்யறான். என்ன?